Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே அவருடைய ராசிநாதன் சனி பகவான்.
நல்ல உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பக்கூடிய ஒரு நபர்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பெரிய லெவல்ல உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படிங்கிறத பார்த்தா மகர ராசி அன்பர்கள் நிறையா. ஏன்னா சுய தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும், உறுதுணையா இருக்கும். காலபுருஷன் தத்துவப்படி அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்தாம் இடம், அது தொழில் ஸ்தானம். சனி பகவான் ஆனா மந்தன், முடவன், நொண்டி இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த ஒரு மந்தத்தனமான ஒரு செயல்பாடுமே கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்கள்ட்ட இருக்கும். இந்த மகர ராசி மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது விரயச்சனி அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் இருக்கும். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி ஓடும்போது சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட் அப்படியே இருக்கும். அதே பாத சனி ஓடுது அப்படின்னா அதனுடைய தாக்கம் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓடும். சனி பகவான் இன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் தாக்கம் இருக்கு. இருபத்தஞ்சு பர்சன்ட் தாக்கம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டுக்கும் மூணுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுக்காக அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இடத்தை பாக்கியஸ்தானத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. ஒன்பதாம் பார்வை என்பது பாக்கியஸ்தானம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு சிறப்பு பார்வைன்னு சொல்லலாம். குரு பகவானுக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை. அந்த பார்க்கக்கூடிய இடம் இந்த சனியினுடைய தாக்கம் இருக்கும்போது அந்த தோஷமான இடத்தை கூட குருவானவர் பார்க்கும் பொழுது அந்த பார்வைக்கு பலன் உண்டு. அப்ப குரு பகவான் பா குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றோம்ல, அதுதான். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பிறக்கிற பெறார். இந்த குருவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திரகாரகன், தனக்காரகன் எல்லாம் நம்ம சொல்லி சொல்றோம். இந்த குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே ரொம்ப சுவரான நல்ல கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது குரு பகவான் தான். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரம் பெறையில முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகருது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா சூரியனுக்கு மிக அருகாமையில உள்ளது வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன், பூமி இந்த மாதிரி வரிசையா வருது. குரு சனி எல்லாமே கடைசியில லாஸ்ட்ல இருக்கு. அப்ப குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியனை சுத்தி வர்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு வருடங்கள், பதினோரு வருஷம் பத்து மாசம் பதினெட்டு நாள் இந்த மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கு. சனி பகவான் முப்பது வருஷம் எடுத்துக்கிறார்.
பூமி ஒரு வருஷத்துல சுத்தி வருது. அப்படி சுத்தி வரும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூமியாகப்பட்டது வேகமாக செயல்ப முன்னோக்கி நகரும் பொழுது மற்ற கோள்கள் எல்லாமே குரு சனி இது எல்லாமே பார்த்தா நம்ம திரும்பி பார்க்குற அளவுக்கு பின்னாடி இருக்கும். இது வேகமா போறதுனால. அப்போ அது வந்து அந்த கிரகத்தினுடைய அந்த குருவா இருக்கட்டும் சனியா இருக்கட்டும் அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு கிடைக்காத பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களினால் ஆனதுதான் உலகமே. அதுல இந்த எந்த கிரகமா இருந்தாலும் ஒன்பது நவக்கிரகத்திலையும் எதுவா இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. இப்ப இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சுக்கிர பயிற்சி பார்த்தோம். சுக்கிர பயிற்சியில அதனுடைய தன்மைகள் என்னென்ன, அதனுடைய காரகம் என்னென்ன, அது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே வந்து இப்ப குரு பகவான் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கதிர்வீச்சுக்கள், அதாவது இந்த ஒன்பது கிரகத்துங்கிற மாதிரி குருவுக்குள்ள கதிர்வீச்சு நமக்கு வந்து கிடைச்சால் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மைகள் உண்டாகும். குழந்தை பேர் உண்டாகிறது, குழந்தையினுடைய கருவுகள் உருவாகிறது, குழந்தையினுடைய படிப்பு சம்பந்தமா, நகை சம்பந்தமா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அந்த கதிர்வீச்சுக்கள் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னா குரு சம்பந்தமான ஒரு சில நோய்கள் கிடைக்கும், ஒரு சில பலவீனங்கள் ஆகும்னு கூட சொல்லலாம். ஒரு இனிமையான ஒரு குருவாகப்பட்டவர் ஒரு விதி ஜாதகத்தில் நல்ல நிலையில இருக்காரு, சாதகமான சூழ்நிலையில குருவினுடைய பார்வையோ இது இருக்கு அப்படின்னா அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல பண்புகள், அனுசரிக்கும் குணம், நல்ல வழிகாட்டக்கூடிய ஒரு பண்புகள், இது எல்லாமே தானே வந்துடும். குருவாகப்பட்டவர் வந்து ஒரு தனி மனித ஜாதகத்தில் லக்கணத்தில் அமையப்பெற அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுயநலம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே மாட்டார். பொது நலம் அப்படிங்கிற ஒரு வழியிலேயே செயல்படக்கூடிய ஒரு விஷயத்த அவர் செயல்படுவார். அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறிவு, ஞானம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு குருவானவர். அதுலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இறை நம்பிக்கை, கருவூலம், பேங்க்கு, பெரிய பணம் வரவு செலவு, இது எல்லாமே குருவுடைய காரகம். குருவாகப்பட்டவர் பாதிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும்? அவருடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, கேன்சர் சம்பந்தமான பிரச்சனை, அதாவது வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். நல்ல இடத்துல இருந்தாலும் கெட்ட இடத்துல இருந்தாலும் குருவானவருடைய தன்மை என்னவோ வளர்க்கறது தான். நல்ல விஷயமா இருந்தா நல்லதை வளர்ப்பாரு, கெட்டதா இருந்தா கெட்டதை வளர்ப்பாரு. அப்ப ஒரு நோய் வளர்றதுக்கான காரணமும் ஒரு குரு பகவான் தான் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால், லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் எந்த விதமான பலனும் கிடைக்காது. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு குரு பகவான் ஒரு நல்ல நிலையில சாதகமான சூழ்நிலையில அமைகிறாருன்னா அவருடைய வாழ்க்கையில அவருடைய அந்திம காலம் கடைசி காலம் வரைக்குமே வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்போடு வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய. அதே குரு பகவான் சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் ஒரு சில கிரகங்கள் பலவீனமாகுது அப்படின்னா வாழ்க்கையில அவருடைய ஆரம்ப காலம் முதல் அவருடைய அந்திம கடைசி காலம் வரை கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். சம்பாதிக்கிறது எதுவுமே தங்காது. செலவு சம்பாதிக்கிறது நூறு ரூபா அப்படின்னா நூத்தம்பது ரூபா செலவு வரும். அதை கடன் வாங்கி செலவு பண்ற சூழ்நிலை வரும். கடைசியில அவர் கடன்ல வாழ்வாரு. சாவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியில ஒரு வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு வாடகை வீட்டிலேயே சேர்த்துட்டு அப்படி போயிடுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் நிறைய பேருக்கு உண்டு. ஒருவருடைய ஜாதகத்துல ஒரு வாகன யோகங்கள், வண்டி வாகனம், இருப்பிடம், கணவன் மனைவி, ஒரு சகல போகமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை வாழ்ந்துட்டு சாகிறாரு அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் அவரவர் செய்த கர்ம வினையை பொறுத்து. மெயினான விஷயம் அது. போன ஜென்மத்துல நம்ம என்ன பிறவி எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியாது. என்ன பாவ புண்ணியம் செஞ்சோம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த பிறவியில அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நமக்கு நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. அப்ப அந்த சனி பகவான் ஒரு சிலருக்கு சாதகமா இருந்தாலும் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். இப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குருவானவர் வக்ரமாகும் பொழுது என்னென்ன ஒரு பாதிப்புகள், சாதகமான சூழ்நிலைகள் அமையுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஜோதிடம், ஆன்மீகம், ஜோ இதெல்லாம் வந்து கத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜோதிட சம்பந்தமா ஆசிரியர்கள், குருமார்கள், கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், நீதிபதி, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருஸ்தானம்.
அப்ப அந்த குருவானப்பட்டவர் ஒரு சிலருக்கு ஜா சாதகமா அமைகிறார் அப்படின்னா அவருடைய நிலை எந்த வகையிலையும் குறைபாடுகள் இருக்காது. குரு வக்ரம் ஆகுது அப்படின்னா அதனுடைய செயல்பாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கும். ஒரு கிரகம் வந்து நீசம் பெறுறதோ வக்ரம் பெறுறதோ திதி சூன்யத்துல அகப்படுறதோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் தான் வேலை செய்யும். அப்ப அது வேலை செய்யலை அப்படின்னா அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? மந்தமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் வரும். இதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் ஒருவருக்கு சாதகமான சூழ்நிலையில் அமைய பெற்றால் அவர் வந்து பிறர் வந்து அவரை ஒரு மதிப்பு மரியாதையோட பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் இந்த குருவானவருடைய தன்மை. அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலமா இருக்கிறதும் ஜா ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த விதமான தோஷம் இருக்கிறதும் அதெல்லாமே குருவினுடைய பார்வை பட்டாலே அது பறந்து ஓடிடும். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இந்த குரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முற்றிலும் சுப கிரகம். ஒருவருக்கு அவர் முற்றிலும் சுப கிரகம் அப்படின்னு நம்ம சொல்றதுனால ஒருவேளை ராசியை பார்க்கறதோ லக்கணத்தை பார்க்கறதோ எந்த இடத்தை பார்த்தாலும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாருன்னா தொழில் மூலியமா நல்லதை செய்வார். பொதுவாகவே தனித்த குரு அப்படின்னு ஒரு ஜாதகத்துல வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து எந்த விதமான ஒரு நன்மையும் செய்யறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும். செய்யாம இருக்க மாட்டாரு, கம்மியா இருக்கும். ஒரு கிரகத்தோடு சேர்ந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்து செயல்படுறாரோ அப்போ அவருடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய அனுக்கிரகமும் அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சு நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் வந்து உங்களுக்காக அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடம், உங்களுடைய பதினோராம் இடம், உங்களுடைய ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அப்பா வழியில கிடைக்கக்கூடிய பண வரவு செலவுகள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், அப்பாவுடைய சொத்தை பிரிச்சுக்கக்கூடிய ஒரு சுமூகமான சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு சாதகமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால திருமணங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி உறவுகள்ல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு நல்ல மனதோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும் இந்த குருவினுடைய பார்வை. உங்களுடைய ராசியும் பார்க்கிறார். உங்களுடைய ராசியை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? உங்களுடைய ஒரு மந்தமான தன்மையெல்லாம் போக்கி ஒரு நல்ல நிலைக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. என்னுடைய ஒரு சிலர் மெசேஜ் பண்றீங்க, என் வாழ்க்கையில இது வரைக்கும் நல்லதே நடந்ததில்லை, கஷ்ட சூழ்நிலையே நான் சந்திக்கிறேன் அப்படின்லாம் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. அது அவரவருடைய கர்ம வினையையும் பொறுத்து உண்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் எப்படி இருந்தாலும் அடிச்சு மேல வந்து முட்டி முணங்கி வந்துருவார். இல்லை அப்படின்னா என்ன முயற்சி எடுத்தாலும் முயற்சிகள் பலவீனமாகும், தோல்வி அடையும். அப்ப அவர் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. எந்த காரணத்தை கொண்டுமே இந்த குருவாகப்பட்டவருடைய பார்வை இருக்கும் பொழுது கொஞ்சம் பலன் உண்டு அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். இந்த கிரகங்கள் கோச்சாரம் மூலியமா இன்னைக்கு என்னென்ன, அதாவது விதி மதி கதின்னு நம்ம சொல்றோம். விதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகத்தினுடைய அடிப்படையில் நம்ம பிறக்கும் பொழுது பிறப்பு ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கெங்க அமையுதோ அதுதான் நம்மளுடைய விதி ஜாதகம். கோச்சாரம் இந்த கிரகங்கள் எங்கெங்க அமைஞ்சிருக்கு, என்ன தசா புத்தி நடக்குது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதுதான் அப்போதைக்கு உள்ள வேலை செய்யும். அந்த கோச்சாரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும் அப்படிங்கிறார். அப்ப எவ்வளவு பாதிப்புகள் உண்டாகும் பாருங்க. எப்படிப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் ஒரு அமுங்க அமுங்கித்தான் எந்திரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இதுல வந்து மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஒரு வகையில நல்லதை செய்யறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. அப்பா மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. புதன் கேது எல்லாமே அங்கே இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில தடை தாமதங்கள் இருந்திருந்தாலும் இனி ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்க அமைப்பு உண்டு. திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சுய நட்சத்திரம். அப்ப அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் பிரமிக்கத்தக்கதா நல்லதா தான் இருக்கும். எந்த சூழ்நிலையிலுமே திருவோண நட்சத்திரம் வந்து நான்கு பாதங்கள் உங்களுடைய ராசியில, அதாவது காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் ஒவ்வொன்றுமே இருக்கு. இதுல இந்த திருவோண நட்சத்திரத்துக்குமே இந்த ஏழரை சனி காலங்கள் எல்லாம் முடிஞ்சு ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் அமைய காத்திருக்கு. பயப்பட வேண்டாம். அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். நீங்க முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நல்ல வழிகள் அமைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு இந்த அவிட்ட நட்சத்திரமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு உள்ள அமைப்புல குருவின் பார்வை இருப்பதனால குரு பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிற மாதிரி நல்ல வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் எதுவா இருந்தாலுமே பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.